வாழ்க்கைக்கான பாதுகாப்பு என்பது எல்லோருக்கும் வேண்டும். நம்முடைய சமுதாய சூழ்நிலையிலே பொதுவாக இன்றைக்கு மாறி வந்தாலும் கூட பெண் ஆணினுடைய வருமானத்தை சார்ந்து, அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா அலுவல்களையும் பெண் பார்ப்பதாக, ஆண் சம்பாதித்து கொண்டு வந்து வீட்டை பாதுகாப்பதாக ஒரு எழுதப்படாத ஒப்பந்தமாக நடக்கக்கூடிய வாழ்நிலையிலே ஆணினுடைய வருமானத்தை சார்ந்து பெண் இருக்கிறாள். இப்போ ஏதாவது சிக்கல்கள் வரக்கூடிய காலத்தில், அதனால தான் நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு, குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்குன்னு வந்து நிற்கிறப்ப மெயின்டெனன்ஸ் என்று கேட்டு எங்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதம் மாதம் ஆகக்கூடிய செலவுக்கான பணத்தை தர வேணும்னு மனு தாக்கல் செய்பவர்கள் பொதுவாக பெண்களாக இருக்கிறார்கள். ஆனால் நம்ம வழக்குகள் பார்த்துருக்கோம், நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தீர்ப்புகளே கூட பொதுவான நிலை அப்படி இருந்தாலும் சட்டத்தினுடைய நிலையும் நீதிமன்ற தீர்ப்புகளும் தெளிவாக இருக்கின்றன. கணவன் மனைவி இருவரில் ஒருவர் சம்பாதித்து ஒருவர் சம்பா சம்பாத்தியம் இல்லாமல் இருந்தால், ஒருவருக்கு வருமானம் இல்லாமல் இருந்தால் அவருக்கு மற்றவர் கொடுக்க வேண்டும். அது ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். இதுதான் நிலைமை. நீங்கள் சட்டங்கள் மனைவி என்று அல்ல, குழந்தைகள் ஆணாக இருந்தால் அவன் மேஜராகிற வரையில், பெண்ணாக இருந்தால் திருமணமாகக்கூடிய வரையில், அதே போல் வயது போன தாய் தந்தையர், இவர்கள் எல்லோரையும் பாதுகாக்க வேண்டியது ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய ஆணினுடைய கடமை. நீங்கள் மெயின்டெனன்ஸ் ஆக்ட் என்ற ஒரு சட்டம் இது எல்லாவற்றையும் பேசுகிறது. மனைவியை பாதுகாப்பது, குழந்தைகளை பாதுகாப்பது, வயது போன தாய் தந்தையரை பேணி பாதுகாப்பது என்று. இந்த மெயின்டெனன்ஸ் ஆக்ட் தவிர குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி என்று பேசுகிறோமே, அதிலே குறிப்பிட்ட ஒரு பிரிவு இப்படி மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டியதை பற்றி பேசுகிறது. அதற்கு என்ன காரணம் என்றால், பொதுவாக நீங்கள் இந்த நம்ம பார்த்த இந்த அடாப்ஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ் ஆக்ட் அல்லது ஹிந்து மேரேஜ் ஆக்ட் என்பது பொதுவாக இந்துக்களுக்கு அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய சட்டம். ஆனால் சிஆர்பிசி இனம், மதம், மொழி என்கிற எந்த வேறுபாடும் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் அதிலே எங்களை வந்து இவர் மெயின்டைன் பண்ண மாட்டார், சம்பாதிக்கிறார், வசதியாக இருக்கிறார், எனக்குரிய பணத்தை கொடுங்கன்னு கேட்கலாம். அப்படி சிஆர்பிசி ப்ரொவிஷன் தருது. இதை தவிர இந்து திருமண சட்டத்திலே வழக்கு தாக்கல் பண்ண நிலையிலே கூட, இப்போ வழக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு ஆண்டுகள் நடக்கலாம், மூன்று ஆண்டுகள் நடக்கலாம், சூழ்நிலையை வைத்து இந்த இடைப்பட்ட காலத்திலே மாதம் மாதம் எனக்குரிய அந்த மெயின்டெனன்ஸ் தர வேண்டும், என்று கேட்கலாம். வழக்கு செலவு தொகை தர வேண்டும் என்றும் கேட்கலாம். இது சட்டத்தினுடைய நிலை. இது மறுபடியும் சொல்லுவதாக இருந்தால் மனைவிதான் கணவனுக்கு எதிராக, அதாவது பெண் தான் ஆணுக்கு எதிராக போட வேண்டும் என்பதல்ல. மனைவி சம்பாதிக்கக்கூடியவளாக இருந்து கணவன் ஏதாவது காரணத்தினால வருமானம் இல்லாமல் சம்பாதிக்க முடியாத நிலையிலே இருந்தால் கணவனும் மனைவியிடத்திலே கேட்கலாம். இப்போ மன முறிவு ஏற்படுகிறப்ப அதுக்கப்புறம் அந்த ஜீவனாம்சத்தை கொடுக்கணுமா அப்படி ஒரு கேள்வி வரும். மிக கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் சட்ட நிலை. திருமணம் முறிந்து விட்டது, மேரேஜ் ஹஸ் பின் டிசால்வ்டு, இருந்தாலும் இதை கொடுக்க வேண்டும். இப்போ அது அதனுடைய நிலை என்ன? இப்போ இன்னைக்கு மாறி வரக்கூடிய சூழ்நிலையிலே சட்டம் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது, மாதம் மாதம் வாங்கிக்கணும்னு இல்லை, ஒரு செட்டில்மெண்ட் மாதிரி அரைவ் பண்ணி மொத்தமாக இவ்வளவு பணம் இவர் இவருக்கு கொடுக்கிறார். அது ஆணோ பெண்ணோ, கணவனோ மனைவியோ, இல்லாதவர்கள் இருப்பவர்களுக்கு, சம்பாதிப்பவர்கள் சம்பாதிக்காதவர்களுக்கு மொத்தமாக கொடுக்கலாம். கொடுத்து கூட இனிமேல் எந்த கிளைமும் இல்லை, மொத்தமாக வாங்கி கொண்டு ஒப்புக்கொண்டு விலகிக் கொள்கிறார்கள் என்று செய்தாலும் சட்டம் அதை ஒப்புக்கொள்கிறது. சரி, இப்போ அதுக்கு வாய்ப்பில்லை, மொத்தமாக என்றால் லட்சக்கணக்கில் கொடுக்கணும், அது முடியாது, மாதம் மாதமே கொடுக்குறேன்னு ஒப்புக்கொள்கிறார்கள். கொடுக்கலன்னா என்ன செய்வது என்பது ஒன்று, எவ்வளவு காலத்துக்கு கொடுப்பது, இந்த ரெண்டு கேள்வி வரும் இல்லையா? நீ கொடுக்க வேண்டும்னு நீதிமன்றம் சொல்லுது, மனமுறிவு கொடுத்தாச்சு, நீ சம்பாதிக்கிறாய், அவர் சம்பாதிக்கவில்லை, அதனால் கொடுக்க வேண்டும்னு தீர்ப்பு வந்துட்டு கொடுக்கலைன்னா என்ன பண்ணுறது என்றால், மனமுறிவு ஆயிடுச்சு, நீதிமன்ற ஆணைப்படி கொடுக்கவில்லை என்று மறுபடியும் நீதிமன்றத்தை அணுகி ஒரு ஆணை பெறலாம். அப்போ அந்த ஆணை என்னவா இருக்கலாம், அவர்கிட்ட இருக்க ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ண சொல்லலாம், அவரை அரெஸ்ட் பண்ண சொல்லலாம், இந்த மாதிரியான நிலை. சரி, இப்போ அடுத்த கேள்வி, ஒழுங்காக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார், யாருக்கு கொடுக்கணும்னு நீதிமன்றம் ஆணையிட்டதோ அவருக்கு மற்றவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார் மாதம் மாதம். எவ்வளவு காலத்துக்கு கொடுப்பாங்க? அதற்கு சட்டம் என்ன சொல்லுகிறது? அவங்க வாழ்நாள் வரையில் கொடுக்கணுமா? அவங்க எவ்வளவு காலம் உயிரோடு இருக்காங்களோ அவ்வளோ காலமும் கொடுக்கணுமா? இல்லை யார் கொடுக்கணும்னாங்களோ அவங்க தவறிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ இவங்க வீட்டில் இருக்கவங்கெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணுமா? இப்படியெல்லாம் கேள்விகள், ஐயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீதிமன்றம் என்ன சொல்லுது? சேஞ்ச்டு சர்க்கம்ஸ்டான்சஸ் இருந்தால் நீதிமன்றத்தை அணுகி நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம். என்ன சேஞ்ச்டு சர்க்கம்ஸ்டான்சஸ் என்றால், இப்படி வச்சுக்கோங்க, ஒரு கணவன் மனைவிக்கு விவாகரத்தானுக்கு பிறகும் கொடுக்கணும், ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு ஆணை பிறப்பிச்சு கொடுத்துட்டு இருக்கிறார். இப்போ இந்த பெண் எங்கேயோ வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
அப்போ கொடுக்க தேவையில்லை, அதை நீதிமன்றத்தில் சொல்லி கொடுக்கறத நிறுத்திடலாம். இல்லை இவங்க மனம் மறுமணம் செய்து கொள்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை காரணம் சொல்லி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடலாம். இது எய்தர் வே. இது கணவனுக்கு ஒருவேளை மனைவி கணவனுக்கு கொடுக்கணும்னு தீர்மானம் ஆகி கணவனுக்கு அப்புறம் வே ஆணுக்கு எங்கேயாவது வேலை கிடைச்சிருதுன்னு வச்சுக்கோங்க, கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது அடுத்து ஒரு வேலை கிடக்கும் வரையிலோ அல்லது அவர்கள் மறுமணம் செய்து கொள்ளும் வரையிலோ, மூன்றாவது ஒரு செய்தியை சட்டம் சொல்லுகிறது, அவர்கள் தனி வாழ்க்கையில் குணக்கேடு இல்லாதவர்களாக நடந்து கொள்ளும் வரையில். அப்படின்னா என்ன? இந்த பெண் மனமுறிவு ஜீவனாம்சம் வாங்குறப்ப இன்னும் வேறு யாரோட பெண்ணுக்கு அந்த தொடர்பு இருந்தாலோ அல்லது அந்த ஆணுக்கு வேறு பெண்ணோட தொடர்பு வந்தாலோ இந்த மாதிரி இருக்கிறாங்க, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லலாம். அப்போது இந்த மெயின்டெனன்ஸ் கொடுப்பது என்பது மிக கண்டிப்பாக சட்டம் சொன்னாலும் எவ்வளவு நிரந்தரமாக இறுதிக்காலம் வரையில் என்று சொல்லவில்லை. இந்த சேஞ்சு சர்க்கம்ஸ்டான்சஸை நீதிமன்றத்தில் நிரூபித்தால் கொடுப்பதை நிறுத்தலாம். ஆனால் இந்த கொடுப்பது என்பது முக்கியமாக நீதிமன்றம் பார்ப்பது எப்படி அப்படின்றதுக்கு ஒரு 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 வழக்கு ஒரு உதாரணம். இப்படி தான் ஒரு ஆணுக்கும் வழக்கு தாக்கல் பண்ணுறார். அவங்க ரெண்டு பேருக்கும் மனமுறிவு நடக்கலை. ஆனால் இடையில பெண் என்ன சொல்கிறாங்க, எனக்கு ஜீவனாம்சம் வேணும்னு கேட்டா மனைவி. கணவன் கொடுக்க வேண்டும்னு நீதிமன்றம் ஆணையிட்டுடுச்சு. இப்போ கணவர் கொடுக்க மாட்டுறார். அதுக்கு மனைவி வந்து எனக்கு நீதிமன்றம் ஆணையிட்டா மாதிரி கொடுக்க மாட்டுறாரு. அதாவது இன்னும் ஒன்று வச்சுக்கோங்க, மனமுறிவு நடக்கலை, மேரேஜ் டிசால்வ் ஆகலை, ஆனால் தனித்தனியாக வாழ்கிற காரணத்தினால இவங்க கேட்குறாங்க ஜீவனாம்சம், நீதிமன்றம் கொடுன்னு சொல்லிடுது, கணவன் கொடுக்க மாட்டுறார். இவங்க மறுபடியும் நீதிமன்றத்துக்கு வராங்க. வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு கொடுக்க மாட்டுறார். இப்போ கணவன் புதுசாக ஒரு ப்ளீ எடுத்தார். என்னென்னா, இல்லை எனக்கு ஒரு சான்று இருக்குங்க, என்ன கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாலேயே அந் அந்த பெண் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணியிருக்குது, there was a marriage, அதை மறைச்சி என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அதனால் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். இப்போ வழக்கு கீழமை நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தில் முடிஞ்சு உச்ச நீதிமன்றத்தில் வந்துச்சு. உச்ச நீதிமன்றம் ஒரே ஸ்டாண்ட் எடுத்தாங்க. அந்த பெண் வந்து அப்படி ஒரு கல்யாணம் நடக்கலை, அவர் பொய் சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. கணவன் என்ன சொல்கிறார், இல்லை இல்லை என்கிட்ட மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்குது, அவங்க வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, நான் கொடுக்க மாட்டேன்றாரு. இல்லை இல்லை அந்த சர்டிஃபிகேட் பொய்யான சர்டிஃபிகேட்னு மனைவி சொல்கிறாங்க. இந்த நிலையில் நிற்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு, கணவன் என்ன பண்ணியிருக்கணும், ஒன்று அந்த அவங்களுக்கு கல்யாணம் ஏற்கனவே நடந்துருச்சுன்றதை நிரூபிச்சிருக்கணும். நிரூபிக்கலை, அவங்க மறுக்கிறாங்க, நீங்கள் சொல்கிறீங்களே தவிர நிரூபணமாகலை ஒன்று. அல்லது அதை காரணமாக காட்டி ஏன் நான் வந்து விவாகரத்து வாங்கிக்கிறேன்னு டைவர்ஸாவது வாங்கிக்கணும், அதுவும் வாங்கலை.
இந்த நிலையில் கல்யாணம் ஆயிடுச்சுன்ற ஒரு நீங்கள் சொல்கிறத வச்சு ஜீவனாம்சம் கொடுக்காம இருக்கக்கூடாது, அந்த பெண்ணுக்குரிய மெயின்டெனன்ஸை கொடுத்து தான் ஆகணும்னு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. அப்போ என்ன அடிப்படை காரணம் என்றால், யாராக இருந்தாலும் அவங்க உய்விக்கக்கூடிய வாழ வேண்டிய அளவுக்கான மாதாந்திர பணம் அவங்களுக்கு இருக்க வேண்டும், வழங்கப்பட வேண்டும் என்பதில் நீதிமன்றம் உறுதியாக இருக்கும்.